கணவன்பட்டி குழுவில் பயணிக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான கனிவான நன்றி கலந்த வணக்கம். பாருங்க, குழந்தை பிறந்ததுமே தொப்புள் கொடியை கட் பண்ணுவோம். அந்த தொப்புள் கொடியை கட் பண்ணதுமே புண்ணு ஏற்படும். அந்த புண்ணு ஆற வைக்கிறதுக்கு நல்ல எளிமையான ஒரு மருந்து நான் சொல்கிறேன். இந்த நாட்டு மருந்து கடையில் சீனாக்காரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். அதை லேசாக வாங்கி அதை லேசாக வறுத்து பொடி செய்து அதை தேங்காய் எண்ணெயில் குழப்பி அந்த புண்ணு மீதை வச்சுட்டு வந்தீங்கன்னா அந்த தொப்புள் அந்த புண்ணு வந்து சீக்கிரம் ஆறிடும். அதே மாதிரி சளி தொல்லை பிடிக்கும், சளி பிடிக்கும். அந்த குழந்தைகளுக்கு வந்து தேங்காய் எண்ணெயில் கொஞ்சம் மஞ்சப்பொடி, கற்பூரம், பச்சை கற்பூரம் சேர்த்து சூடு பண்ணி இந்த மார்புல போட்டு நல்லா தொடச்சிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக சளி தொல்லை சரியாகும். அதே மாதிரி இந்த உலர்ந்த திராட்சை பழம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த திராட்சை பழத்தை ஊற வைக்கணும். நல்லா நைட்டெல்லாம் ஊற வச்சு அதை காலையில் நல்லா புழிஞ்சிங்கன்னா சாறு வரும். அந்த சாத்தை வந்து தாய்ப்பாலில் கலந்து குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா மலச்சிக்கல் ப்ராப்ளம் போயிடும். அதே மாதிரி வசம்பு என்ற சொல்ல இதைய நெ நெருப்பில் சுட்டு அந்த சாம்பலை தேனில் குழைச்சி சாப்பிட்டு வந்தோன்னா வயிற்றுக்குள்ள இருக்கிற பூச்சிகள்லாம் வெளியே வந்துடும், மோசன் வழியாக வெளியே வந்துடும். அதே போல் வாய் விலங்கன்னு ஒரு இது கிடைக்கும், கடுகு ரோகிணி கிடைக்கும். ரெண்டையும் சம அளவு எடுத்து அரைத்து அந்த தொப்புள் மீதை பூசுனா வலி ரொம்ப குறைஞ்சிரும். இதை மாதிரி செய்து குழந்தைகளை பாதுகாத்துக்குங்க. வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.